ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா இந்தியாவிலேருந்து சவுதி அரேபியாவுக்கு வந்திருக்கோம். சவுதி அரேபியாவில் ரியாத்துன்னு ஒரு பிளேஸில் இருக்கோம். ரியாத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு லோக்கல் மார்க்கெட் காய்கறிகள்லாம் எப்படி சேல்ஸ் பண்ணுறாங்க, எப்படி என்ன ஏதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கீழே இருக்கிற பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போனா தான் நான் அடிக்கடி போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு அப்லோட் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த மாதிரி தான் நமக்கு சின்ன சின்ன தள்ளுவண்டியில் வந்து இங்கே காய்கறிகள் வச்சுருக்காங்க. பாருங்கள், இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு காய்கறிகளும் அதில் சேல்ஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இங்கே சவுதி அரேபியாவில் ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டு, போலீஸ் ஸ்ட்ரிக்ட்டு. ஒன்லி இங்கே வந்து கடைக்குள்ளே மட்டும்தான் நம்ம காய்கறிகள் சேல்ஸ் பண்ணணும். அவுட் ஆஃப் சைடில் நம்ம சேல்ஸ் பண்ணியிருந்தோம்னு வச்சுங்களேன், போலீஸ் வந்தாங்கன்னா அப்படியே போய் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பாருங்கள், ஒவ்வொருத்தராக காய்கறிகள்லாம் வாங்கிட்டு போகிறத நம்ம பார்க்குறோம். இங்கேருந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாக்கிங் டிஸ்டன்ஸில் நமக்கு காய்கறிகள் கடைகள் எல்லாமே இருக்குங்க. பாருங்கள், இப்போ எல்லாம் ஒவ்வொருத்தராக வாங்கிட்டு போகிறாங்க. இந்த இடம் தாங்க மெயின் ஏரியா. ஒரு ரெண்டு லைன் இருக்குது. இந்த இந்த ஒரு ஸ்ட்ரீட் ஒன்று, அடுத்த ஒரு ஸ்ட்ரீட் ஒன்று. எல்லா காய்கறிகளுமே நமக்கு இங்கே காய்கறிகள், மீன் எல்லாமே, ஃப்ரூட்ஸு எல்லாமே இருக்கும். இங்கே பாருங்கள், வெண்டைக்காய், எலுமிச்சை, கத்திரிக்காய் எல்லா காயுமே நமக்கு இருக்குது. பாவக்காய் எல்லா காயுமே இங்கே நமக்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை. இங்கே சொல்கிற ரேட்டு ஒரு ரியால், ரெண்டு ரியால் இந்த மாதிரி இருக்குங்க. பாருங்கள், எல்லா கத்திரி, தக்காளி எல்லா காயுமே நமக்கு இங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபிலிப்பீனி, யெமனி, சுதானி எல்லாமே எல்லா கண்ட்ரீஸில் இருந்து இங்கே இருக்காங்க. இப்போ பார்க்க போகிறது தான் நம்ம ஃபிஷ்ஷு பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு வந்து ஒன் கேஜி வாங்கிக்கலாம், ஆஃப் கேஜி வாங்கிக்கலாம், ஃபைவ் கேஜி ஃபைவ் கேஜி வாங்கிக்கலாம், எப்படி வேணால் நம்ம வாங்கிக்கலாம். காலிஃப்ளவர் பார்க்குறோம். இங்கே பாருங்கள், திராட்சை, மாம்பழம், கீரைகள், காய்கறிகள் எல்லாமே இருக்குது. இது வந்து மசாலா பொருட்கள். கோழியும் நமக்கு இங்கேயே கிடைக்கும். உசுரோட கோழி இருக்கும், கட் பண்ணி தந்துடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு மீன், கடல் வகையான மீன்கள் எல்லாமே நமக்கு இங்கே அவைலபிள், எந்த பிரச்சனையும் இல்லை. நமக்கு கடையில் வாங்குறத விட இங்கே ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா நமக்கு க அஞ்சு ஒரு ரெண்டு ரியால் மூணு ரியால் மேக்ஸிமம் கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த கடையில் நம்ம போய் வாங்கணும்னா இந்த மீன் பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு இருபது ரியால் சொல்லுவாங்க. இங்கே பார்த்திங்கன்னா ஒரு பத்து ரியால். முள்ளங்கி வந்து ரெண்டு முள்ளங்கி ஒரு ரியாலுங்க, நல்ல கம்மி ரேட்டு. இது நம்ம கடையில் வாங்கினோம்னா கொஞ்சம் அதிகம். நம்ம ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இது பேர் பங்காளி மார்க்கெட்னு சொல்கிறாங்க. எல்லா காய்கறிகள், கீரைகள் எல்லாமே நமக்கு வந்து இங்கே கிடைக்கும். அவைலபிலிட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் கொத்தமல்லி, இது வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனுங்க எல்லாமே நமக்கு அவைலபிள் தான் இருக்குது. மிளகா எல்லாமே அவைலபிள். பாருங்கள், கூட்டம் அதிகமாக தான் இருக்கும் எப்பயுமே இந்த இடத்துல. மேக்ஸிமம் இங்கே இந்த லேடிஸ் வந்து அதிகமாக இருக்க மாட்டாங்க, ஒருத்தர் ரெண்டு மூணு பேர் தான் இருப்பாங்க. இங்கே பாருங்கள், கடலில் இருந்த எறா, மீன் எல்லாமே இருக்கும். மசாலா ஐட்டங்களும் இருக்கும். எண்ணெய், உப்பு பீஃபுமே இங்கே அவை அதிகமாக அவைலபிளாக இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாமே நமக்கு ஒரே இடத்துல வந்து பார்த்தோம்னா நமக்கு எல்லாமே நமக்கு வந்து அவைலபிளாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்தோம்னா நம்ம ஒரே இடத்துல வாங்கிக்கலாம். பட் ஆனால் போலீஸ் வந்தால் கொஞ்சம் பிரச்சனை தான். இங்கே பாருங்கள், பூண்டு, திராட்சை எல்லாமே இருக்குது நமக்கு. ஆனால் வீக்லி வந்து ஃப்ரைடே மட்டும்தான் நமக்கு வச்சுருப்பாங்க. வாழைக்காய், தக்காளி பாருங்கள் எல்லாமே நமக்கு இருக்குது. எலுமிச்சம்பழம், எலுமிச்சம்பழம் அஞ்சு ரியாலு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரியால் ரெண்டு ரியால்னு சொல்லுவாங்க. கீரை ஒரு ரியால் ரெண்டு ரியாலு. பழைய பாத்திரங்களும் நமக்கு இங்கே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம வேணுன்னா வாங்கிக்கலாம். பத்து ரியால் அஞ்சு ரியால் வரும். எல்லா காய்கறிகளும் இருக்கும் பாருங்கள், ஒவ்வொரு காய்கறியாக இருக்குது. பப்பாளி பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ அஞ்சு ரியாலு. மாம்பழம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிலோ அஞ்சு ரியால்லையும் இருக்குங்க. சாக்ஸு இவங்க தான் ரொம்ப சவுதி ஆளுங்க, ரொம்ப சீப்பாக ரேட்டுக்கு தருவாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு பேக் அஞ்சு ரியாலு, சீசனுக்கு தகுந்த மாதிரி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸுக்கு வந்து பேக் அஞ்சு ரியால் போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இது வந்து அடுத்த லைனு. இந்த லைனில் பார்த்திங்கன்னா எல்லாமே சேம் கண்டிஷன் தான். அதேமாதிரி தான் சின்ன தள்ளுவண்டியில் எடுத்துகிட்டு போவாங்க. எல்லா காய்கறியும் நமக்கு இங்கே அவைலபிளுங்க. பாருங்கள், ஒவ்வொரு காய்கறியும் நம்மளால் பார்க்க முடியுது. முட்டைக்கோஸு, வெங்காயம், தக்காளி, பப்பாளி பாருங்கள் எல்லாமே நமக்கு அவைலபிள். முட்டை ஏ டு இசட் நமக்கு எல்லாமே அவைலபிள், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எல்லாமே இங்கே தான் இருக்குது. பாருங்கள், ஒவ்வொன்றும் நம்ம பார்க்க முடியுது. ஆனால் போலீஸ் வந்தாங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை தான். பாருங்கள், ஸ்நாக்ஸும் நமக்கு இங்கேயே கொடுக்குறாங்க, பொரி. பாருங்கள், ஒவ்வொன்றும் நம்ம பார்க்க முடியுது. கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் இருக்கும், கொஞ்சம் பார்த்து சேஃபாக தான் நம்ம இருந்துக்கணும். இங்கே பாருங்கள், இவங்க இந்த மாதிரி தான் ட்ரெஸ்ஸு நம்ம இங்கே வந்து சவுதியில் இருக்கிறவங்க எல்லாருமே போட்டிருப்பாங்க. இங்கே துணியுமே நமக்கு அவைலபிளாக இருக்கும். இவங்க வண்டியில் கொண்டு வந்து துணியும் போட்டுருவாங்க. இங்கே பாருங்கள், அரிசி எல்லாமே நமக்கு இங்கே சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். சவுதிக்காரங்கள்ட்ட வாங்கினா ரொம்ப கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்குங்க, அவங்க சீப்பாகவும் தருவாங்க பொருள். இங்கே பாருங்கள், இங்கே எல்லாம் சின்ன சின்ன ஸ்டேஷ்னரி ஐட்டங்கள் எல்லாமே இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம முக்கியமானது வந்து இப்போது பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழம் வந்து பார்த்திங்கன்னா கிலோ பத்து ரியாலில் இருக்குது, பதினாலு ரியாலில் இருக்குது, டுவெண்ட்டி ரியால் இருபது ரியாலில் இருக்குது. நம்ம இந்தியாவில் பார்த்திங்கன்னா ஒரு ரியால் வந்து இப்போ இருபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பது காசு போயிட்டுருக்குங்க. இங்க பாருங்கள், எல்லாமே ஒவ்வொரு காய் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாக கூட்டம் ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டுமே. இது மெயினாக இதுதாங்க. பாருங்கள், எல்லாம் வாங்கிட்டு போகிறத நம்ம பார்க்குறோம். பாருங்கள், ஒவ்வொன்றும் நமக்கு இருக்குது. இதெல்லாம் மசாலா ஐட்டங்கள் ஒவ்வொன்றும் சின்ன சின்ன பாக்கெட் இருக்கும். ஒரு ரியால் ரெண்டு ரியால் இது மாதிரி இருக்குங்க. பருப்பு, துணி துவைக்கிறதுக்கு உண்டான பொருள் எல்லாமே இருக்கும். சோப் தூள் எல்லா கம்பெனிஸில் இங்கே பார்த்தீங்கன்னா பில்டிங்ஸ் எல்லாமே பக்கத்து பக்கத்து கம்பெனி, இங்கேருந்து அதிக கம்பெனி இங்கே இருக்குங்க. இங்கே பாருங்கள், மாதுளம்பழம், ஆரஞ்சு, ஆப்பிள் எல்லாமே இது வந்து ரொம்ப சீப்பாக தராங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வாங்கிக்கலாம்.
பாருங்கள், ஒவ்வொன்றும் நம்ம பார்க்குறோம். ட்ரெஸ்ஸு இப்போ பழைய ட்ரெஸ் எல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு ரியால் பத்து ரியாலுக்கு இங்கே எல்லாம் போட்டிருப்பாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இங்கே எல்லாமே கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய ஆளுங்கள் இங்கே அதிகமாக இருக்கிறனால இங்கே எல்லாமே நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டாக தராங்க. வாழைப்பழம் பாருங்கள், கிலோ வந்து இப்போ வந்து அஞ்சு ரியாலுக்கு போயிட்டுருக்குங்க. திராட்சை இங்கே அஞ்சு ரியாலு. இது வந்து சீசனுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு நா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ரேட்டு ஏறும் இறங்கும், கான்ஸ்டன்ட் கிடையாது. இப்போ பாருங்கள், பேரிச்சம்பழம் பேரிச்சம்பழம் சேல்ஸ், உருளைக்கிழங்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரியால் பத்து ரியால் தான் நமக்கு வரும். சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கும், நம்ம வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஃப்ரைடே ஒன்லி மட்டும் தான் போட்டிருப்பாங்க. டேயில் பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது நாளில் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஒன்று ரெண்டு தான் இருக்கும். இங்கே பாருங்கள், கீரை எல்லாமே அவைலபிள். நம்ம அப்படியே அந்த பேக்காக வாங்குற மாதிரி இருந்தால் அஞ்சு ரியாலு, இப்போ தனியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரெண்டு கத்தை வந்து ஒரு ரியாலு ரெண்டு ரியாலு இந்த மாதிரி நமக்கு க ஒவ்வொரு ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நமக்கு மாறுங்க. வாழைப்பழம் பாருங்கள், வெங்காயம், குட்டி தக்காளிங்க. இங்கே பாருங்கள், டே கிரேப்ஸ் வந்து ரெண்டு வகையான இருக்குது, பிளாக் அண்டு நார்மலு. பிளாக் வந்து டுவெண்ட்டி ரியாலு, அந்த நார்மல் வந்து பத்து ரியாலுங்க. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குது. டெய்லிக்கு சேல்ஸ் பண்ணுறாங்க, நல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லை. க்ளீனிங்கும் நல்லா ப்ராப்பராக இருக்கும் இந்த கண்ட்ரியில் பொறுத்த வரைக்கும். பாருங்கள், நமக்கெல்லாம் பார்க்குறோம். Socks, headset, Bluetooth, dress, A to Z நமக்கு இங்கே எல்லாமே அவைலபிள், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. பாருங்கள், நமக்கு எல்லாமே இருக்குது. காலிஃப்ளவர் நமக்கு பிடிச்ச இடத்துல ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ரேட்டு சொல்லுவாங்க. நம்ம டக்குன்னு போய் வாங்கக்கூடாதுங்க. ஃபஸ்ட் எடுத்தாட்டி ஒரு நாலஞ்சு இடத்துல கேட்டுட்டு தான் வாங்கணும். ஒவ்வொருத்தரும் இப்போ இந்த இடத்துல பப்பாளி வந்து ஒரு கிலோ அஞ்சு ரியால் சொல்கிறாருன்னா இன்னொரு இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிலோ மூணு ரியால் இருக்கலாம். ஒரு காய்கறிகள், ஒரு பப்பாளி மூணு இருக்குங்க. தர்பூசணி வந்து க கிலோ வந்து ரெண்டு ரியாலுங்க. நமக்கு வேணுங்கிறத நம்ம வாங்கிக்கலாம். மேக்ஸிமம் இந்த வண்டியில் இருக்கிறவங்கள்ட்ட வாங்கினா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தருவாங்க. ஏன்னா இவங்க வந்து லோக்கல் ஆளுங்க, சவுதி ஆளுங்க. ஃப்ரூட்ஸு கிலோ பார்த்தீங்கன்னா அஞ்சு ரியால் பத்து ரியாலு, இல்லைன்னா ஒரு நாளைக்கு ஆஃபர் போச்சுன்னா ரெண்டு ரெண்டு கிலோ வந்து அஞ்சு ரியாலுக்கு தரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க தாங்க போலீஸு. மேக்ஸிமம் வந்து இவங்க இருக்கும்போது நம்ம எதுவும் வாங்க முடியாதுங்க.
வீடியோ பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப நன்றி. நம்ம அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய், thank you.